श्रीराजीवाक्षवक्षस्थलनिलयरमाहस्तवास्तव्यलोलल्लीलाब्जान्निष्पतन्ती मधुरमधुझरी नाभिपद्मे मुरारेः हस्तोकं लोकमात्राद् वियुगमुखशिशोराननेष्वप्यमानं शङ्खप्रान्तेन दिव्यं पययिति विबुधैः शङ्क्यमाना पुनातु. अस्मद्गुरुपरम्पराय नमः. நமசபாயை விஶ்வ குணாதர்ஷ சம்பு என்கிற காவியத்தை நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அரசாணிப்பாலை ஸ்ரீ வெங்கடாத்வரி என்கிற கவியினால் இயற்றப்பட்டது. அடியனுக்கு என்ன பாக்கியம்னா, அதே அரசாணிப்பாலை கிராமத்தில் இருந்து கொண்டு இந்த காவியத்தை அடியனும் அனுபவித்து கொண்டு யதாமதி யதாசக்தி தெரிந்தவரை பிறருக்கும் அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு ஆசை. அதனால் இந்த டெலிகிராம் குரூப்பில் இது அடியன் பகிர்ந்துட்டு வரேன். தோஷங்களெல்லாம் அடியனோடு தான். விஶ்வ குணாதர்ஷ சம்பு சொல்லப்போக அதில் வர தோஷங்கள்லாம் அடியனுடையது. குணங்கள் இருந்தால் அது அந்த கவிக்கும் அடியனுடைய குருமார்களுக்கும் போய் சேரும். விஸ்வாவசுகு கிருஷானுகு ரெண்டு கந்தர்வர்கள், அவர்கள் மூலமாக அவர்களுடைய இந்த லோகத்தை காண்பது மற்றும் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களிடத்தில் இருக்கக்கூடிய குணங்கள் தோஷங்கள் இந்த இரண்டையும் அவர்கள் மூலமாக நமக்கு தெரியப்படுத்தி கடைசியில் அந்த குணங்களை நம் மனதில் நிற்குமாறு இந்த கவி செய்கிறார். அதன் மூலம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஒரு விமானத்தில் ஏறி இந்த உலகத்தை சுற்றி பார்க்குறதுக்காக கிளம்பினா முதல்ல மங்களகரமாக இருக்கிறதுக்கு கவி சூரிய வந்தனம் பண்ணுறார் விஸ்வாவசுகு என்கிற கந்தர்வன் மூலமாக. அப்போ கிருஷானுகு அவன் பூர்வபாகியாக இருக்கேன்னு சொல்கிறான். அப்போ விஸ்வாவசுகு எதை பார்த்து எந்த குணத்தை சொன்னாலும் அதே இடத்துல இருக்கக்கூடிய தோஷத்தை நான் எடுத்து காட்டுவேன்னு ஒரு ஸ்தானத்தை எடுத்துட்டு அவன் இருக்கான். அதனால் இந்த சூரியனிடத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை முதல்ல கல்பிச்சான். அதற்கு பிறகு விஸ்வாவசுகு மேலும் பல குணங்களை எடுத்து காட்டினான். சாமான்யமாக சூரியனிடத்தில் இருக்கக்கூடிய குணங்களை எல்லாம் காட்டிவிட்டு இப்போ சூரியனுக்கு அந்தர்யாமியாக சூரியனை இருப்பிடமாக உடைய அந்த பரமாத்மா மகாவிஷ்ணு என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய குணங்களை இப்பொழுது அந்த கவி விஸ்வாவசுனுடைய ஒரு பத்தியம் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறார். இது 13வது பத்தியம். பிரசஸ்த குணசிந்தவே பிரபதனஸ்பிருஷாம் பந்தவே ஸ்வதோபஹத பாப்மனே சகலதேஹினாம் ஆத்மனே நமः கமலவாசினி நயனசௌக்ய சந்தாயினே தமஷமவிதாயினே தரணிமண்டலஸ்தாயினே. பிரசஸ்த குணசிந்தவே பிரபதனஸ்பிருஷாம் பந்தவே ஸ்வதோபஹத பாப்மனே சகலதேஹினாம் ஆத்மனே நமः கமலவாசினி நயன சௌக்கிய சந்தாயினே தமசமவிதாயினே தரணிமண்டலஸ்தாயினே. தமசமவிதாயினே தரணிமண்டலஸ்தாயினேன்னு இந்த பத்தியம் அழகான ஒரு பத்தியம். பெருமையுடன் கூடிய பல குணங்களை சமுத்திரம் போல் உடையவன், குணங்களுக்கெல்லாம் கடலாக இருக்கக்கூடிய குணசாகரமாக இருக்கக்கூடியவன், தன்னுடைய சரணத்தை பற்றியவர்களுக்கு பந்துவாக இருக்கின்றான். அகலில் அகலும் அணுகில் அணுகும்னு ஆழ்வாருடைய பாசுரம் இருக்கு. ஸ்வதோபகத பாப்மனே, தன்னிடத்தில் எந்த விதமான பாபமும் கிடையாது, ஒட்டாது, எப்பயுமே இருக்காது. முக்தர்கள்னு சொன்னால் ஒரு சமயம் பாப சம்பந்தம் இருந்து உபாயத்தை அனுஷ்டித்து மோட்சமடைந்து பாப்பத்திலிருந்து நீங்கியவர்கள். பத்தர்கள்னு சொன்னால் இப்போ நம்மை போன்றவர்கள் வச்சுக்கலாம், பாப்பத்தோடு சம்பந்தப்பட்டிருப்பவர்கள். ஆனால் பகவானுக்கு எந்த சமயத்திலுமே பாப்பம் இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு பிரசக்தியே இல்லை. சகல தேகினாம் ஆத்மனே, அனைத்து ஜீவராசிகளுக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவன். நமஹ எல்லாம் சதுர்த்தியில் போட்டிருக்கார். சிந்தவே பந்தவே பாப்மனே ஆத்மனே இப்படி எல்லாம் அப்படி வருது. கமலவாசினி நயன சௌக்கிய சந்தாயினே, லக்ஷ்மி பிராட்டிக்கு அவளுடைய பார்வைக்கு ரொம்ப அழகாக இருந்து கொண்டு அவளுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவன், நம்முடைய அஜ்ஞானத்தை போக்கக்கூடியவன். தமசமவிதாயினே தரணி மண்டல ஸ்தாயினே, இந்த சூரிய மண்டலத்தில் இருக்கின்றவனே, இருக்கின்றவனுக்கு நான் எல்லாத்தையும் சம்போதனமாக சொல்லிட்டேன், அப்படி இருக்கக்கூடியவனுக்கு நமஸ்காரங்கள்னு இந்த தஸ்மை நமஹ தான் அந்த ஸ்லோகத்துடைய இது. அன்வயம் பார்த்தோம்னா அன்வயம் வந்து இவர் என்ன சொல்கிறார், சுகமகன்னு போட்டார். அன்வயம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது, எல்லாம் அதே தான் திருப்பியும். பிரசஸ்த குணசிந்தவே பிரபதனஸ்பிருஷாம் பந்தவே ஸ்வதோபகத பாப்மனே சகலதேகினாம் ஆத்மனே கமலவாசினி நயன சௌக்கிய சந்தாயினே தமசமவிதாயினே தரணிமண்டலஸ்தாயினே நமஹ. நமஹ கொண்டு கடைசியில் போட்டு அன்வயமாயிடுது.
ஹிந்தி வியாக்கியானத்தை ஒரு வாசிச்சுடுறேன். பிரசஸ்த குணோங்கே சாகர் சரணஸ்பர்ஷகோங்கே ஹிதகாரி, அதாவது ஞானியோங்கே பிரிய ஸ்வத நஷ்ட ஷட்விகார சம்பன்ன சமஸ்த பிராணியோ மே ஆத்மரூபேண ஸ்தித கமலா கே நயனாபிராம் அஜ்ஞான கே சமனகர்த்தா சூரியமண்டல் கே நிவாசி பகவான் கோ நமஸ்கார் கர்த்தா ஹூம் அப்படின்னு ஹிந்தியில் அர்த்தம். இப்போ வியாக்கியானத்தை பார்க்கலாம். வந்தன பிரகாரமேவ ஆக, முன்னாடி என்ன பார்த்தோம்? கடைசியாக நாராயணஸ்ய சூரியமண்டலே ஸ்திதத்வம் தேய சதா சவித்ரமண்டல மத்தியவர்த்தி நாராயண இத்தியாத்யாகமே பிரசித்தம்னு அந்த முந்தைய கத்தியத்தினுடைய வியாக்கியானத்தை முடித்தார். இப்போ அடுத்த உடனே இந்த பத்தியத்தினுடைய வியாக்கியானத்தை ஆரம்பிக்கிறார். அதனால் வந்தன பிரகாரம் எப்படி நமஸ்கரிக்கின்றார் அப்படின்னு ஆரம்பித்தா பிரசஸ்த இத்தியாதினா பிரசஸ்தாக ஸ்துத்யாக ஏ குணாக தயா தாட்சிண்யாதயா, துதிக்கப்பட வேண்டிய குணங்களை உடையவன். எப்படிப்பட்ட குணங்கள்னா தயை தாட்சிண்யம் இத்தியாதிகள் தான். பக்தாரிஷ்ட நிரசனாதயோ வா தேஷாம் சிந்துகு, அல்லது பக்தர்களுடைய எதிரிகளை நிரசம் செய்வது போன்ற இப்படிப்பட்ட குணங்களுடைய சிந்துகு, சிந்துகுன்னு சமுத்திரஹ, சமுத்திரஹ தஸ்மை அபார குணவதே இத்தியர்த்தः, அப்படிப்பட்ட அபாரமான குணங்களை உடையவன் அப்படின்னு அர்த்தம். பிரபதனம்னா என்னன்னு கேட்டால் பாதாகிரம் தத்து ஸ்பிருஷந்தீதி தேஷாம் பந்தவே ஹிதகாரிணே. பாதாகிரம் பிரபதம் பாதகன்னு சொல்லிருக்கு. பாதத்தினுடைய நுனி அப்படின்னு சொல்லலாம், அல்லது நம்மளுடைய திருவடி காலினுடைய பிடிப்பதற்கு ஏற்ற பகுதின்னு சொல்லலாம். அது பாதாகிரம் பிரபதம் பாதகன்னு பாதாகிரவாச்சி பிரபத சப்த ஏவ உக்தஹா எத்யபி அமரே, அமரகோஷத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாதாகிரம் தத்து ஸ்பிருஷந்தீதி தேஷாம் பந்தவே ஹிதகாரிணே. பந்தவேன்னு சொன்னால் பந்துவிற்கு ஹிதத்தை செய்பவனுக்கு, எவர்கள் அவன் திருவடியை பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு ஹிதத்தை செய்யக்கூடியவனுக்கு. நது பிரபதன சப்தஸ்ததாபி தத்திர பிரபூர்வகாத்து பதகதௌ இத்தியஸ்மாத் தாத்தோஹ சகாஷாத் அப்படின்னு அவர் ஒரு இதை எடுத்துட்டு சமர்த்தனம் பண்ணுறார். அது நமக்கு அந்த அளவுக்கு இப்போ ரசனைக்கு அது ரொம்ப இது இல்லை. அர்த்தஸ்து ஏகைவேத்தி ஞாத்தவியம், எப்படி எடுத்ததாலும் அர்த்தம் இதுதான் அப்படின்னு அதை கடைசியில் அங்கே கொண்டு வந்து முடிச்சுட்டார். பாதஸ்பர்ஷனம் ச பூஜனாதௌ பகவன் மூர்த்தேகே. பூஜனாதோன்னா பூஜனை செய்யும்போது, பூஜையை செய்யும்போது பகவானோட திருவடியை தொட்டு நமஸ்கரிக்கின்றோம், வணங்குகின்றோம். அதனால் அந்த பாவத்தை கொண்டு வந்தார். ததுக்தம் பாகவதே சிரோ மத்பாதையோ கிருத்வா பாகுபியாம் ச பரஸ்பரம்னு மத்பாதையோஹோ கிருத்வா அடிக்கு அமர்ந்து புகுந்தேன்னு ஆழ்வாரும் சாதிச்சிருக்கார். அதான் மத் பாதையோக கிருத்வா, சிரசை என்னுடைய திருவடிகளில் வைத்துவிட்டு பாகுபியாம் ச பரஸ்பரம் இருக்குது. அதுவா பிரகர்ஷேன பத்தியதே ஞாயத்தே அனேன தத் பிரபதனம் ஞானம் தத் ஸ்பிருஷந்தி சம்பாதயந்தி. அல்லது பிரபதனம் இருக்கு இல்லையா, அந்த பிரபதன சப்தம் தான் விசாரம். இப்போ பிரபதனத்துக்கு சொல்கிறார் பிரகர்ஷேன பத்தியதே, பத்தியத்தேன என்ன, அடையப்படுகிறது அல்லது அறியப்படுகிறது. நியாயத்தே அனேன தத்து பிரபதனம் ஞானம். ஸோ ஞானத்துக்கே பிரபதனம்னு ஆயிடுது. பிரபதனம்ன்ற சொல்லினால ஞானம்னு கிடைச்சிது. தத் ஸ்பிருஷந்தி சம்பாதயந்தி, அதை தொடுகிறார்கள்னு சொன்னால் சம்பாதித்துக் கொள்கிறார்கள். பிரபதன ஸ்பிருஷா தேயேவ பிரபதன ஸ்பிருஷா, அவர்கள் யாருன்னு கேட்டால் ஞானினஹ. தேஷாம் பந்தவே பிரியாய, அவர்களுடைய பந்துவாக இருக்கக்கூடியவனுக்கு, பிரியமாக இருக்கக்கூடியவனுக்கு. பகவான் ஹி ஞானினாம் அதீவ பிரியஹ, பகவான் அல்லவோ ஞானிகளுக்கு ரொம்ப பிரியனாக இருக்கக்கூடியவன். ததாச்ச பகவத்கீதாயாம் சதுர்விதா பஜந்தே மாம் நரா சுகிருத்தினோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசுரர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப தேஷாம் ஞானி நித்தியயுக்தா ஏகபக்தி விசிஷ்யத்தேன்னு நான்கு விதமான பக்தர்கள் என்னை அடைகின்றார்கள், புண்ணியம் செய்தவர்கள் என்னை அடைகின்றார்கள் அர்ஜுனா. ஆர்த்தன்னு ஒருத்தன், ஜிக்ஞாசு ஒருத்தன், அர்த்தார்த்தி ஒருத்தன், ஞானி. அதில் தேஷாம் அப்படின்னு சொன்னால் அந்த இவர்களுக்குள் ஞானி என்பவன் என்னுடன் எப்போதும் கூடியிருக்கின்றான், ஏகபக்தியோடு இருக்கின்றான். அவன் விசிஷ்யதே இது பிரியோஹி ஞானோத்தியர்த்தம் அகம் ச மம பிரியஹ, பிரியோஹி ஞானோத்தியர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹன்னு அடுத்த ஸ்லோகத்திலேயே அவன் எனக்கு ரொம்ப பிரியமானவன், நான் அவனுக்கு ரொம்ப பிரியமானவன், அந்த ஞானியை ரொம்ப கொண்டாடுறார். அதற்கடுத்து ஸ்வதோபகத பாப்மனே, ஸ்வதக அபகதாக நஷ்டாக பாப்மானக ஜன்மாதய. இந்த பாப்பம்னா என்ன, ஆக்சுவலாக ஜன்மாதிகள் தான் பாப்பம் அப்படின்னு வியாக்கியானகர்த்தா சொல்கிறார். ஸ்வதக அபகதாக, அதாவது பாப்பங்கள்லாம் இருந்து இப்போ இதுலன்னு அர்த்தம் பண்ணிக்கூடாது. இதுக்கு எப்போதுமே பாப்பம் இல்லை, பாப்ப சம்பந்தம் எப்போதும் கிடையாது. ஆனால் இந்த எக்ஸ்பிரஷன் வந்து இப்படி தான் இருக்குது, இதுக்கு அர்த்தம் இப்படி தான் பண்ணணும். நஷ்டாகா பாப்மானகன்னு சொன்னால் ஒரு சமயம் இருந்தது, முக்தர்கள் மாதிரின்னு கேட்கக்கூடாது. முக்தர்கள் மாதிரி கிடையாது. முக்தர்களுக்கு பாப்பம் இருந்தது, அது நாசத்தை அடைந்தது. பகவானுக்கு எப்போதுமே கிடையாது. அந்த ஜன்மாதயகன்னு சொன்னாலும் என்ன அந்த ஆறு விஷயங்கள் சொன்னால், ஜன்ம அதாவது ஜாயத்தே அஸ்தி வர்த்ததே விபரிணமத்தே அபக்ஷீயத்தே நஷ்யத்தின்னு ஆறு நிலைகள் இருக்குது. மாற்றம் ஏற்படக்கூடிய வஸ்துக்களுக்கெல்லாம் இந்த ஆறு நிலைகள் இருக்குது. உண்டாகிறது, இருக்கின்றது, வளர்கிறது, மாறுகின்றது, தேய்கின்றது, அழிகின்றது அப்படின்ட்டு. இந்த ஷட் விகாராக யஸ்மாத் ததா பூதாய, இந்த ஆறு விகாரங்கள் வந்து அவனிடத்தில் இல்லவே இல்லைன்னு அர்த்தம். ததா சகல தேகினாம் சர்வ பிராணினாம் ஆத்மனே ஆத்ம ரூபேன ஹிருதி ஸ்திதாய. எல்லா தேகி தேகின்னு சொன்னால் தேகத்தோடு இருப்பவர்கள், அதாவது இந்த ஜீவராசிகள், பந்தத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள், அவர்களுக்கெல்லாம் ஆத்மனே ஆத்மரூபேன ஹிருதி ஸ்திதாய, ஹிருதயத்தில் இருந்து கொண்டு நிர்வாகம் செய்யக்கூடியவன். இதுக்கும் கீதையில் பிரமாணம் இருக்குது. ஹிருதி ஹேஷ ஆத்மா இஹைவாந்த ஷரீரே சோமிய ச புருஷா இது ஸ்ருதி, ஸ்ருதி வாக்கியம் இது. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷே அர்ஜுன திஷ்டதி, இதுதான் கீதையில் கூடிய பிரமாணம். இது ஸ்ரீமத் பகவத்கீதாச்ச. ஹிருத்தேசத்தில் அர்ஜுனா ஈஸ்வரன் அனைத்து பூதங்களுக்குள்ளும் இருக்கின்றான். அடுத்து கமலவாசினின்னு சொன்ன லக்ஷ்மிஹி, கமலத்தை வாசமாக உடையவள், இருப்பிடமாக உடையவள். தஸ்யாக நயன சௌக்கியஸ்ய நேத்திர சுகஸ்ய சந்தாயினே பிரதாயகாய, அவளுக்கு எப்போதும் அருகில் இருந்து கொண்டு இவன் காட்சியளிப்பதனால் அவளுடைய கண்களுக்கு ஒரு சௌக்கியத்தை ஏற்படுத்துபவன். தமசக தமசம விதாயினே இருக்கணும். தமசக அஜ்ஞானஸ்ய அந்தகாரஸ்ய வா சமம் சாந்திம் விதத்தே கரோதி தற்சீலக தஸ்மை. தமசனுடைய அல்லது அந்தகாரத்துக்கு என்ன பண்ணுறான், ஒரு முடிவு கொண்டு வரான், சமனம் பண்ணுறான். அப்படிப்பட்ட தன்மையை உடையவன் தஸ்மை, அதான் விதாயினே. அப்புறம் தரணி மண்டலஸ்தாயினே, தரணேகே சூரியஸ்ய, தரணிகின்னு சொன்னால் சூரியஸ்ய, சூரியஹ, தரணேகன்னு சொன்னால் சூரியஸ்ய. அதுக்கு பிரமாணம் காட்டார் தியுமனிஸ் தரணிர் மித்ரஹ இத்தியமரஹ, தியுமனிஹி தரணிஹி மித்ரஹ இத்தியமரஹ. மண்டலேன்னு சொன்னால் பிம்ப மத்தியே, பிம்ப மத்தியேனாச்சு, பிம்போஸ்திரி மண்டலம் த்ரிஷு இத்தியமரஹ. மண்டலத்துக்கு பிம்பம்ன்றதுக்கு அமரத்தை கோட் பண்ணுறார். பிம்போஸ்திரி மண்டலம் த்ரிஷு திஷ்டதி தற்சீலக தஸ்மே பகவதே நமஹ. ஸோ திஷ்டதின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடியவன், அதுவாக இருப்பவன் வச்சுக்கலாம். தஸ்மை பகவதே நமஹ, அப்படிப்பட்ட பகவான் நமஸ்காரம். நமஹ அஸ்து பவத்துன்னு வச்சுக்கலாம். இது சேஷக. இது பிருத்வி விருத்தம் ஏற்கனவே பார்த்துட்டோம், அந்த விருத்தத்தினுடைய இது. மறுபடியும் புனஃசபக்தியுன்மேஷம் அப்படின்னு மறுபடியும் பக்தியோட கூட இன்னொரு பத்தியத்தை கவி சாதிக்கிறார். 14வது பத்தியம், அதையும் சின்ன பத்தியம் தான், அதையும் முடிச்சுடலாம். பானு பானு தலதப்ஜலோச்சனம் பக்தலோக பவபாஷமோச்சனம் தாம தாமரசவாசினி சகம் ஹேமவர்ணமிக சௌதி மே சுகம். நிறைய சப்தாலங்காரம், அலிட்ரேஷன் நிறைய சாதிச்சிருக்கார். ப்ரோஸ்லேயே அப்படி தான் இருக்குது. போன இதுலேயே பார்த்தோம்னா துவாதசாத்மானம் சமயா கமயாமாச, சமயா கமயாமாச விமானம். அதே மாதிரி ஆனமச்ச தத் பிம்ப மத்திய தாமானம், மத்திய தாமானம், அதே வர்ணங்கள். மாத தாம அதிமான மகிமானம், அடுத்து தாமானம் அதிமானம் மகிமானம், மூணு மானம் வருது பாருங்க. அப்புறம் பரமாத்மானம் நான்காவது மானம். ஒரு சப்தத்தில் அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ஒரு கமாண்ட் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட கவி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பானு பானு தல தப்ஜலோச்சனம் பக்தலோக பவ பாஷ மோச்சனம் லோச்சனம் மோச்சனம் தாம தாம ரசவாசினி சகம் ஹேமவர்ணமிக சௌதிமே சுகம் சகம் சுகம் லோச்சனம் மோச்சனம் இதெல்லாம் அலிட்ரேஷன் எல்லாமே. அன்வயம் ஈஸியாக தான் இருக்குது. பானு பானுதல தப்ஜலோச்சனம் பக்தலோக பவ பாஷ மோச்சனம் தாமரச வாசினி சகம் ஹேமவர்ணம் தாம இஹமே சுகம் சௌதி. பானு பானுதல தப்ஜலோச்சனம் பக்தலோக பவ பாஷமோச்சனம் தாமரச வாசினி சகம் ஹேமவர்ணம் தாம இஹமே சுகம் சௌதி. இதுதான் அன்வயம். அர்த்தம் என்னன்னு சொன்னால், சூரியனுடைய கிரணங்கள்னால விகசிக்கப்பெற்ற தாமரையை போன்ற கண்களை உடையவன் தாமரை கண்ணன். அப்புறம் பக்தர்களுடைய கூட்டம் இருக்குன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பந்தத்தை போக்கக்கூடியவன். அப்புறம் தாமரை கண்ணால் அவளும் பிராட்டியும் அவளுக்கும் தாமரை ஒத்த கண்கள் தான், அவளுடைய சகாவாக இருக்கக்கூடியவன். ஸ்வர்ணத்தை போன்ற ஒரு தேஜஸை உடைய விஷ்ணு, அவருடைய தேஜஸானது எனக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்துகின்றது அப்படின்னு ஒரு பத்தியம். சூரிய கி கிரணோं के विकसित कमल की तरह नेत्र वाले भक्त समुदाय के सांसारिक बंधनों के निवारक पंकज निवासिनी लक्ष्मी के सखा स्वर्णाभ विष्णु का तेज मुझे आनंद उत्पन्न कर रहा है. ஹிந்தியில் வியாக்கியானம், சம்ஸ்கிருத வியாக்கியானம் பார்க்கலாம். புனஹ பக்தேஹே பிரேமபூர்வக அனுத்தியானஸ்ய, மறுபடியும் பக்தியினுடைய ஒரு அன்பு மிகுதியான ஒரு பாவத்தோடு தியானம் செய்தவாறு பிரேமபூர்வம் அனுத்தியானம் பக்தி அபிதீயத்தேன்னு அதுக்கு ஒரு ஆகமம் வச்சனம் இருக்குது. பக்தினா என்னன்னு சொன்னால் தியானம்தான். அனுத்தியானம் தொடர்ந்து ஒரு விஷயத்தையே சிந்தித்து கொண்டிருப்பது. ஆனால் பிரேமபூர்வமாக இல்லாட்டி அது பக்தி ஆகாது. இப்போ கம்சன் கூட கிருஷ்ணனே நினச்சிட்டு இருந்தான், ஆனால் அது பக்தி பூர்வமாக இல்லை, ஒரு பயத்தினோட கூட. ஆனால் அதுக்காக தான் பிரேமபூர்வம் போட்டுன்றார். பக்தியோடு கூட அந்த தியானத்தை செய்து கொண்டிருந்தால் அதுக்கு, அதாவது பிரேமத்தோடு கூட தியானத்தை செய்து கொண்டிருந்தால் அதுக்கு பக்தி என்று பெயர். பிரேமபூர்வக அன்போடு கூட பிரியமாக தியானம் செய்தால் அது பக்தி. உன்மேஷேன விகாசேன சகிதம் யதா பவதி ததா பிராகயதி சேஷா.
புனஃசபக்தியுன்மேஷம்னு இருக்குது கத்தியம், அதற்கு போட்டுட்டார் விகாசேன சகிதம், பக்தியுடைய விகாசமாக இருக்கக்கூடிய இந்த பத்தியம். பான்விதி, முதல்ல பானு பானு இருக்குது. முதல் பானுக்கு சூரியக, பானோஹோ சூரியஸ்ய, பானுபிஹி அப்படின்னு சொன்னால் கிரணைஹி. ஒரு பானு சப்தத்துக்கு சூரியன், இன்னொரு பானு சப்தத்துக்கு கிரணங்கள், கிரணைஹி. அதற்கு பிரமாணம், ரெண்டுத்துக்கும் பிரமாணம் காட்டுறார். பானுர் ஹம்ச சஹசிராம்சுஹு பானு கரோ மரீச்சி ஸ்திரீ இதி உபயத்ராபி அமரஹ. ரெண்டு இடத்துலையும் அப்ளை ஆகும் இந்த அர்த்தமானது பானுக்கு. தலதி விகாசமானே ஏ அப்ஜே கமலே தே இவ லோச்சனே யஸ்ய தத். அதாவது பானு பானு தல தப்ஜ லோச்சனம், தலத்து அப்ஜ லோச்சனம். தலத்துனா அந்த இடத்துல சத்ரு பிரத்ய அர்த்தத்தில் வருது, விகசித்து கொண்டிருக்கக்கூடிய அப்ஜ, அப்ஜன்னு சொன்னால் நீரிலிருந்து தோன்றியது தாமரை, லோச்சனம்னா கண்கள். இதில் இவன்ற சப்தம் இல்லை, இது உபமா உபமா இது சொல்லணும், உபமையை சொல்லணும். தாமரை வந்து உவமை, கண்கள் வந்து உபேயம், இப்படி இருக்குது, உபமா உபேயம் இருக்குது. ஆனால் இவ சப்தம் இல்லை. அத்த உபமாவாச்சகஸ்ய இவ சப்தஸ்ய லோபாத்து லுப்தோபமேயம் வாதே லோபே சமாசே சா இது தல்லக்ஷணாத் அப்படின்னு ஒரு அதுக்கு சமர்த்தனம் காட்டுகின்றார். இவ சப்தம் இல்லாட்டி கூட இது வந்து லுப்தோபமேயம்னு. பக்தானாம் பஜகானாம் லோகஃ சமுதாயः. அதற்கடுத்து பக்த லோக பவ பாஷ மோச்சனம். பக்த லோக பவ, பவன சம்சாரம் லோகன சம்சாரம் வச்சுக்கலாம். ஆனால் லோக சப்தத்துக்கு சமுதாயம் எடுத்துட்டோம். பக்தானாம் பஜகானாம் லோகஃ சமுதாயः தஸ்ய யஹ பவ பாஷः சம்சார பாஷः. அவர்களுக்கு அந்த சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சம்சார பாஷம் இருக்கணும், பந்தம், தஸ்ய மோச்சனம் நிவாரகம், அதை நிவாரணம் செய்யக்கூடியவன். புனக கதம் பூதம் கீதசம் அப்படின்னு கேட்டால், கீதச அப்படின்னு கேட்டால் தாமரச வாசினி கமல நிவாசினி லக்ஷ்மிஹி. தாமரசம்னா பங்கஜம் அப்படின்னு இருக்கு, கமலம் இருக்கு. அதுக்கு பிரமாணம் காட்டுறார். பங்கேருகம் தாமரசம் சாரசம் சரசீருகம் இத்தியமரஹ. அமரகோஷமானது இதெல்லாம் சினனிம்ஸ்ன்னு சொல்கிறது. பங்கேருகம் தாமரசம் சாரசம் சரசீருகம், அதில் இருப்பவள் அப்படின்னு கேட்டால் லக்ஷ்மிஹி. தஸ்யாக சகி மித்ரபூதம் இது தத். சகான்னு சகம்னு இருக்கு இல்லையா, சகின்னு சப்தம், ஆனால் சகம்னு ஆயிடுது, சகஹான்னு ஆயிடுது. அதுக்கு ராஜாக சகிபியஷ்டச்சுன்னு ஒரு சூத்திரம் போட்டிருக்கார் பாணினி. இதுக்கெல்லாம் வந்து அந்த சமாசாந்தமாக இருக்கிறதுனால அந்த டச்சு பிரத்யம் வரும். பிரத்யம் வந்தனால சகஹான்னு ஆயிடுது. அதான் தாம தாமரச வாசினி சகம். அப்புறம் புனశ్చ ஹேம சுவர்ணம் சுவர்ணம் ஹேம ஹாட்டகம் இத்தியமரஹ. சுவர்ணம் ஹேம ஹாட்டகம் மூணு ஒன்று, கோல்டு குறிக்கிறது அமரகோஷத்தில். ததிவ வர்ணக யஸ்ய தத், அதை போன்ற வர்ணம் எவனுக்கோ அவன். ஏதாதிஷம் தாம வைஷ்ணவம் தேஜக. ஏதாதிஷம் தாமன்னு சொன்னால் அந்த தேஜஸ், வைஷ்ணவம்னா விஷ்ணு சம்பந்தி அந்த தேஜஸ் ஆனது இஹ இதானிம் இஹ சூரிய மண்டலேவா, இஹன்னு சொன்னால் இப்பொழுது அல்லது இந்த சூரிய மண்டலத்தில், மே மேன மம சுகம் சௌதி ஜனயதி, சௌதி என்ற தாத்துவானது உண்டாக்குதல் அர்த்தத்தில் வருது. ஜனயதி உத்பாதயதி இது யாவது ஏற்படுத்துகின்றது. ரதோத்ததா விருத்தம், ரான் நராவிக ரதோத்ததா லகவுன்னு லட்சணம் அதுக்கு. இப்படி நாராயணனை அவன் வர்ணிக்கின்றான் விஸ்வாவசுகு. உடனே அதை பொறுக்காத கிருஷானுகு இப்போ அதுக்கு கவுண்டர் கொடுக்க போகிறான். கிமரே அவன் ஆரம்பிக்கிறான். அதை நம்ம அடுத்ததில் பார்க்கலாம். அஸ்மத் குரு பரம்பராயே நமஹ. ஸ்ரீமதே வெங்கடாத்வரிணே கவயே நமஹ. நமஸ்காரங்கள்.